வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரைன் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம், மருத்துவர்களை எச்சரிக்கும் அரசாங்கம். பிரதி அமைச்சரின் பெயரை பயன்படுத்தி பண மோசடி, மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. நாட்டை அழித்த ரணில் சஜித் ஒன்றிணைவதால் எமது ஆட்சிக்கு பாதிப்பு இல்லை, நலிந்த கடும் விசனம். டிட்வாவால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு, 6680 பேர் தொடர்ந்தும் தற்காலிக முகாம்களில். இஷாரா செவ்வந்தியை மேலும் 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க உத்தரவு. போதைக்கு அடிமையான மகனை வெட்டி கொன்ற தந்தை, இலங்கையில் சம்பவம். வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற மலையக சிறுமிக்கு நடந்த பயங்கரம். காரும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, இளைஞன் பலி. மிரள வைக்கும் தங்கத்தின் விலை உலக சந்தையில் உச்சத்தை எட்டி புதிய வரலாறு.
அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம் என அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்திற்கு அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மத்திய வங்கியின் அனைத்து பணத்தையும் வழங்கினாலும் கூட அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அரசியல் நோக்கங்கள் நிறைவேறாது என பிரதி சுகாதார பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அண்மையில் நாடு முழுவதும் நடத்திய 48 மணி நேர வேலை நிறுத்தம் தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் குறைந்தபட்ச அதிகாரத்தை கூட இதுவரையில் பயன்படுத்தியதில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மருத்துவர்களுக்கு பிரச்சினைகள் இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் எனவும் அரசுக்கு கிடைக்கும் நிதி வசதிகளுக்கு ஏற்ப அந்த பிரச்சினைகளை தீர்க்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளார். சுமார் 100 ஆண்டுகளாக இயங்கி வரும் தற்போது பக்குவ நிலை அடைந்திருக்க வேண்டிய ஒரு தொழிற்சங்கம் இவ்வளவு கட்டுப்பாடின்றி செயல்படுவது குறித்து கேள்வி எழுகிறது என தெரிவித்துள்ளார். நோயாளிகளை முன்வைத்து தங்களது கோரிக்கைகளை முன்னெடுக்க முயல்கிறார்கள் எனவும் மனித உயிர்களுடன் விளையாட வேண்டாம் எனவும் தெரிவித்துள்ளார். பணிக்கு திரும்பி சேவை செய்யுமாறு நாங்கள் அவர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம் எனவும் சங்கம் இதுவரை தங்களால் செய்யக்கூடிய அதிகபட்ச நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
கைத்தொழில் மற்றும் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்கவின் பெயரை பயன்படுத்தி இனம் தெரியாத நபரொருவர் பொதுமக்களிடம் பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது குறித்து அவதானமாக இருக்குமாறு பிரதி அமைச்சர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரதி அமைச்சரின் பிரதிநிதி என பொய்யாக கூறிக்கொள்ளும் நபர் ஒருவர் பொதுமக்களிடம் நிதியுதவி கோருவதாகவும் தனிப்பட்ட தகவல்களை திரட்டுவதாகவும் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இத்தகைய போலியான கோரிக்கைகளை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அடையாளம் தெரியாத நபர்களிடம் பணத்தையோ அல்லது ரகசியமான தனிப்பட்ட விவரங்களையோ பகிர வேண்டாம் என கோரப்பட்டுள்ளது. இத்தகைய சந்தேகத்திற்கிடமான அழைப்புகள் அல்லது குறுஞ்செய்திகள் கிடைத்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திலோ அல்லது உரிய அதிகாரிகளிடமோ முறையிடுமாறு பிரதி அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் இத்தகைய மோசடிகளில் இருந்து மற்றவர்களை பாதுகாப்பதற்காக இந்த எச்சரிக்கையை ஏனையோருடனும் பகிர்ந்து கொள்ளுமாறும் அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் ஓரணியில் இணைவதால் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார்.
அத்துடன் இரு கட்சிகளின் கடந்த அரசியல் வரலாற்றையும் அவர் விமர்சித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் இந்த நாட்டை அளித்த கட்சிகள். இந்த இரண்டு கட்சிகளும் இணைகின்றமையினால், புதிய கூட்டணி அமைகின்றமையால் எமது ஆட்சிக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய மக்கள் சக்தி அரசு நாட்டின் முன்னேற்றத்துக்காகவும் பொதுமக்களின் நலனுக்காகவும் செயல்படுகிறது. நாட்டு மக்கள் எம் பக்கமே உள்ளனர். எனவே ரணில், சஜித் தரப்பினர் சேர்ந்தால் என்ன, சேராவிட்டால் என்ன, எமக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றார்.
டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்புகளில் மேலும் 3 பேரின் மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது.
நேற்று இற்றைப்படுத்தப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் இந்த விடயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட அரச அதிபர்களினால் உறுதி செய்யப்பட்ட தரவுகளுக்கு அமைய கண்டி, வவுனியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒவ்வொரு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 649 அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் 173 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களில் 2199 குடும்பங்களை சேர்ந்த 6680 பேர் தொடர்ந்தும் 85 தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 48,350 குடும்பங்களை சேர்ந்த 1,65,884 பேர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது.
திட்டமிட்டு குற்ற கும்பல் உறுப்பினர் கனிமுள்ள சஞ்சீவ் படுகொலை செய்யப்படுவதற்கு உடந்தையாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இசாரா செவந்தியை மேலும் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை நடத்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் அண்மையில் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது சந்தேக நபரான இஷாரா செவ்வந்திக்கு எதிராக ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த 90 நாட்களுக்கான தடுப்பு காவல் உத்தரவு ஜனவரி மாதம் 15ஆம் தேதியுடன் நிறைவடைந்ததாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் சுட்டிக்காட்டினர். இதனையடுத்து மேலதிக விசாரணைகளுக்காக அவரை மேலும் 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்க நீதவான் அனுமதி அளித்தார். அத்துடன் இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய 8 சந்தேக நபர்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அவர்களை கைது செய்வதற்காக சர்வதேச போலீசாருக்கு சிவப்பு அறிவித்தல் பிறப்பிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக சம்பத் அஷேன், ஷான் அரோஷ், படுவத்தே சாமர மற்றும் துபாய் சுத்தா ஆகிய சந்தேக நபர்களுக்கு எதிராக ஆங்கில மொழியில் சிவப்பு அறிவித்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது 4 சந்தேக நபர்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். ஏனைய சந்தேக நபர் சூம் தொழில்நுட்பம் ஊடாக முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியானது எந்தவித நிபந்தனைகளுமின்றி தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைந்து செயல்படுவதற்கு தயாராக உள்ளது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்தார்.
இது தொடர்பில் நேற்று அவர் மேலும் கூறுகையில், இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் முதன்மை கட்சியாக இருந்தாலும் கூட தமிழ் தேசிய கட்சிகளை இணைத்துக் கொண்டு பயணிக்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு உண்டு. அந்த பொறுப்பை ஏற்று அதற்கான பணிகளை இந்த வருட ஆரம்பத்தில் நாங்கள் தொடங்கியுள்ளோம். கடந்த உள்ளூராட்சி சபை நாடாளுமன்ற தேர்தலின் போது எதிரும் புதிருமாறு நின்ற ஜனநாயக தேசிய கூட்டணியுடனான ஓர் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றோம். அதில் ஒவ்வொரு கட்சியும் தங்களின் தனித்துவங்களை பேணிக்கொண்டு செயல்படுவது என்ற இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். மீண்டும் எங்களுடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று நானும் எமது கட்சியின் பொதுச் செயலாளரும் அழைப்பு விடுத்திருக்கிறோம். அந்த அழைப்பை தொடர்ந்து எங்களுடன் அவர்கள் பேசினார்கள். ஜனநாயக தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் அவர்கள் எந்த நிபந்தனையையும் விதிக்கவில்லை. பரந்த மனப்பான்மையுடன் எங்களுடன் பேசினார்கள். அவ்வாறானதொரு நிபந்தனையற்ற இணைவுகளை ஏனையவர்களிடம் இருந்தும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சிங்கள தேசிய கட்சிகளால் எங்களுக்கு விடிவு கிடைக்காது. அவர்களது கட்சிக்குள் எங்களது மக்களும் ஊடுருவி நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு சிங்கள தலைமைகளுக்கு மேலாக செல்ல முடியாது என்றார்.
பொலனறுவை மெதிரிகிரியை பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் அவரின் தந்தையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. 24 வயதுடைய இளைஞரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான மேற்படி இளைஞர் தந்தையாருடன் முரண்பட்டு வீட்டில் தொடர்ந்து குழப்பங்களை ஏற்படுத்தி வந்துள்ளார். இது இறுதியில் கொலையில் முடிந்துள்ளது. இவ்வாறு போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கொலையாளியான 48 வயதுடைய உயிரிழந்தவரின் தந்தையை கைது செய்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வீட்டு பணிப்பெண்ணாக சென்ற சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேகத்தின் பேரில் 37 வயதுடைய நபர் கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவில் உள்ள புறநகர் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவத்தில் மலையக பகுதியை சேர்ந்த 15 வயது மதிக்கத்தக்க சிறுமி பாதிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது கல்முனை பகுதியில் உள்ள வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். கடந்த 18ஆம் தேதி கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கமைய கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய சிறுவர் பெண்கள் பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். கடந்த 15ஆம் தேதி குறித்த வீட்டில் பணிப்பெண்ணாக செயல்பட்ட போது இரவு தன்னை குறித்த சந்தேக நபர் அழைத்து சென்று பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் இருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் இச்சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் சட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் MK இப்னு அசார் அறிவுறுத்தலுக்கு அமைய கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய சிறுவர் பெண்கள் பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
அனுராதபுரம் தம்புத்தேகமை பிரதேசத்தில் காரும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற கோர விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி உயிரிழந்துள்ளார்.
அத்துடன் முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண்கள் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. முச்சக்கர வண்டி சாரதியான தம்புத்தேகமை பிரதேசத்தை சேர்ந்த 27 வயது இளைஞரே விபத்தில் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியில் பயணித்த அதே பிரதேசத்தை சேர்ந்த 2 இளம் பெண்கள் காயங்களுடன் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். விபத்துடன் தொடர்புடைய காரின் சாரதியான 71 வயது வயோதிபரை கைது செய்துள்ள போலீசார் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்த கூட்டணியை அமைப்பதற்கான முயற்சிகள் 99.99% வெற்றியடைந்துள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி பொதுச் செயலாளர் ஹரன் பெர்னாண்டோ தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் கூறுகையில், புதிய ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீஹொத்தா பிப்ரவரி 4ஆம் தேதி முழுமையாக டிஜிட்டல் மயப்படுத்தப்பட்ட ஒரு தளமாக பரிணமிக்க உள்ளது. அதற்கான செயற்திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களுக்கு புத்துயிரூட்டும் வகையில் கட்சி மீள கட்டியெழுப்பப்படும். ஐக்கிய மக்கள் சக்தியுடனான பேச்சுவார்த்தைகளும் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஐக்கிய தேசிய கட்சி செயற்குழுவில் இதுகுறித்த யோசனைகளை நாம் முன்வைத்துள்ளோம். ஐக்கிய மக்கள் சக்தியின் யோசனைகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தைகள் முழுமையாக நிறைவடைந்த பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்திற்கு செல்வார். அத்துடன் இரு கட்சிகளினதும் செயற்குழுவை ஒன்றிணைத்து கூட்டு செயற்குழு கூட்டம் ஒன்றை சிறிகோத்தாவில் நடத்த எதிர்பார்த்துள்ளோம். எனவே எம்மிலிருந்து பிரிந்து சென்ற நண்பர்களுடன் மீண்டும் இணைவதற்காக சிறிகோத்தாவை தூய்மைப்படுத்தி அழகுபடுத்தியுள்ளோம். ஐக்கிய தேசிய கட்சி ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்த கூட்டணியை அமைப்பதற்கான முயற்சிகள் 99.99% வெற்றியடைந்துள்ளது. கூட்டணியின் தலைமைத்துவம் தொடர்பில் இரு தலைவர்களுக்கும் இடையிலான தனிப்பட்ட சந்திப்பின் போது தீர்மானிக்கப்படும். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தான் தற்போது செயல்பாட்டு அரசியலில் இல்லை என்று தெரிவித்திருந்தார். அந்த வகையில் அவர் ஒரு ஆலோசகராக செயல்பட்டு இக்கட்சியை மீண்டும் சரியான பாதையில் கொண்டு செல்வதற்கு வழிநடத்துவார். அது மாத்திரமின்றி இருதரப்பு இணக்கப்பாட்டுடன் தலைமைத்துவ குழு ஒன்றும் நியமிக்கப்படும். எது எவ்வாறு இருப்பினும் இரு கட்சிகளும் இணைய வேண்டும் என்பதே தற்போதைய அத்தியாவசிய தேவையாகும். அதற்கு அமைய நிபந்தனையின்றி நாம் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைவோம். அதன் பின்னர் பாரிய பயணம் ஒன்றை ஆரம்பிப்போம் என்றார். உலக சந்தையில் தங்கத்தின் விலை வரலாற்றில் முதன்முறையாக 5000 அமெரிக்க டாலர் எல்லையை கடந்துள்ளது. ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 5024.95 அமெரிக்க டாலர்கள் வரை வரலாற்று ரீதியாக அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகரித்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் மற்றும் தங்கத்தின் மீதான கணிசமான முதலீடு காரணமாக இந்த விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கு இடையில் தங்கத்தின் விலை மேலும் உயர்வடையக்கூடும் எனவும் இவ்வருட இறுதிக்குள் அது $5500 தாண்டும் எனவும் நிபுணர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். அத்துடன் இதற்கு இணையாக ஒரு அவுன்ஸ் வெள்ளியின் விலை 1.74% அதிகரித்து 107.72 அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒரு அவுன்ஸ் பெலேடியத்தின் விலை 0.17% அதிகரித்து 2013.50 அமெரிக்க டாலர்களாகவும் பதிவாகியுள்ளது. பொகவந்தலாவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட டிங்சின் வத்தி பகுதியில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் ரத்தினக்கல் அகழ்வில் ஈடுபட்டிருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பொகவந்தலாவை போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் போதே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபரிடமிருந்து ரத்தினக்கல் அகழ்விற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்கள் பொகவந்தலாவை பகுதியைச் சேர்ந்த 29 மற்றும் 43 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
3 கிலோவிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளுடன் நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளின் பெறுமதி 30 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் பாதாள உலக குழு உறுப்பினர்களான வெலியோயா பிரியந்த மற்றும் எஸ்.எப். ஜெகத் ஆகியோரின் நெருங்கிய சகா என விசாரணையில் தெரியவந்துள்ளது. அவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்டு குற்ற செயல்கள் மற்றும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுவதுடன் தற்போது வெளிநாட்டில் மறைந்திருப்பதாக நம்பப்படுகின்றது. பம்பலப்பட்டி போலீஸ் பிரிவில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின் போது போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அதிகாரிகள் 3 கிலோ 16 கிராம் ஐஸ் போதைப்பொருள், ஒரு மொபைல் போன் மற்றும் 2 மின்னணு எடை அளவுகோல்களை பறிமுதல் செய்தனர். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியக அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் சந்தேகத்திற்கு இடமான முறையில் பூட்டப்பட்ட நிலையில் கைவிடப்பட்டிருந்த சொகுசு வாகனம் ஒன்று போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது.
வீதி அபிவிருத்தி அதிகார சபை நேற்று வழங்கிய தகவலின் அடிப்படையில் குறித்த வாகனம் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. அதிவேக வீதி போக்குவரத்து போலீசாரால் கைப்பற்றப்பட்ட இந்த வாகனம் மேலதிக விசாரணைகளுக்காக திககொடு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனத்தின் பதிவு இலக்கம் சோதனையிடப்பட்ட நிலையில் குறித்த இலக்கத்தில் ரத்தினபுரி பகுதியில் மற்றொரு வாகனம் பதிவு செய்யப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அத்துடன் வாகனத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டு அடையாள அட்டையின் பிரதியொன்று தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அது பொத்துகெர பகுதியைச் சேர்ந்த ஒருவருடையது என தெரியவந்துள்ளது. குறித்த வாகனம் மத்தள நோக்கி பயணித்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இதன் பின்னணி தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கல்வயல் சாவகச்சேரியை பிறப்பிடமாகவும் கல்வயல் குரூசோ வீதி சுண்டிக்குடி ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி புஷ்பராணி ஆனந்தராஜா அவர்கள் 25/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். கண்டியை பிறப்பிடமாகவும் விசுமடு 12ஆம் கட்டை குமாரசாமிபுரத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி மாரிமுத்து கருப்பாயி அவர்கள் 24/1/2026 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் புளியங்கூடலை பிறப்பிடமாகவும் பிரான்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சிந்துசன் சுதன் அவர்கள் 11/1/2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மண்கும்பானை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் வில்லேஜஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தர்மகுலசிங்கம் சுதர்சன் அவர்கள் 9/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.